என் உயிரிலும் மேலான தாய் tamil உறவுகள் அனைவருக்கும் புரட்சிகரமான மாலை வணக்கம். தெய்வமே, ஏன்னா இதுதான் என்ன ஒரு மாசம் நம்மளுக்கு தெய்வம். இவன் தெரிஞ்சது தெரியாமலும் அந்த சின்னத்தை நம்மள்ட்ட கொடுத்துட்டான். கொடுத்தது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்துறீங்களான்னு கேட்கிறான். ஜப்பான்லேயே கொண்டு போய் சேர்த்துட்டான். ஒரே நாள்ல ஜப்பான்லேயே கொண்டு போய் சேர்த்துட்டான். உலக நாடுகள்ல எந்த நாடுகள்ல எல்லாம் தமிழர் வேலை பார்க்குறாங்களோ, எந்த நாடுகள்ல எல்லாம் வாழ்கிறார்களோ அந்த நாடுகள்ல பூரா தெரு தெருவா நின்னுக்கிட்டு நம்ம ஊர்ல மாதிரி வேடிக்கையெல்லாம் பார்க்கல, கையில மைக் சின்னத்தை எடுத்துக்கிட்டு இதுதான்டா tamil இனத்திற்கான சின்னம்னு சொல்லி நிக்கிறான். இன்னைக்கு உலகத்தை தமிழன் அணுகுண்டு போட்டு திரும்பி பார்க்க வைக்கல, ஆயுதங்களை காட்டி மிரட்டி திரும்பி பார்க்க வைக்கல, தீவிரவாதத்தால திரும்பி பார்க்க வைக்கல. ஒரே ஒரு ட்விட்டு, ட்விட்டர்னு சொல்லக்கூடியதுல எக்ஸ் தளத்துல தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சதுல மட்டும் எட்நூறு கே எட்நூறு ஆயிரம் பதிவுல பதிவு செஞ்சு உலகத்திலேயே இரண்டாவது பேசப்படும் பொருளாக மாத்திருக்கான் என் தமிழன். காரணம் என்ன தெரியுமா? காசுக்காகவோ பணத்துக்காகவோ கிடையாது. சீமானண்ண அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரே ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, என் பிள்ளைய பாத்துக்கிருவாங்கடா. ஒற்றை வார்த்தை, ஒற்றை வார்த்தை, ஒரு இனத்தினுடைய தலைமகன் ஒற்றை வார்த்தையை உதிர்த்தான். உலகமே திரும்பி பார்த்தது ஒரே நாள்ல. இதுல இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, கரும்பு விவசாய சின்னத்துல பதினேழு பேர் போட்டிட்டாங்களாம்.
டயர் வண்டி உருட்டிக்கிட்டே தான் தெரிய முடியும். பீரங்கிக்கும் டயர் வண்டிக்கும் வித்தியாசம் இருக்கு. நாம் தமிழர் கையில் இருக்கும்.
போதுதான் கரும்பு விவசாய சின்னம் என்பது பீரங்கி. அது தெலுங்குக்காரன் கையிலேயோ திராவிடர் கையிலேயோ ஆரியன் கையிலேயோ போனா அது ஒட்ட வண்டி, டயர் வண்டி. அந்த டயர் வண்டியை வச்சு எங்களை எதுவும் செய்ய முடியாது. கொஞ்சம் சிந்திச்சுக்கங்க மக்களே. நாம் தமிழர் கட்சியை எதையாவது ஒன்ன சொல்லி முடைக்கிறலாம், எப்படியாவது முடைக்கிறலாம். நாம் தமிழர் கட்சியை வேலையே செய்ய விடக்கூடாதுன்னு நினைச்சான் பாத்தீங்களா? அதுக்கு தான் இந்த இயற்கையும் இறைவனும் பிரபஞ்சமும் கொடுத்த தண்டனை. ஒரே நாள்ல உலகம் முழுக்க கொண்டு போய் எங்களுடைய கரும்பு விவசாய சின்னத்தை எப்படி நாங்க சேர்த்தமோ அதே மாதிரி இந்த மைக் சின்னத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டேன். நான் மைக் சின்னம் தான் சொல்ல வந்தேன், திடீர்னு கரும்பு விவசாய சின்னம்னு வருது. என்ன பண்றதுங்க, நம்மளுக்கு வயசும் குறைவு, ஒரே நாள் தான் ஆயிருக்கு. முந்தா நாள் வரைக்கும் கரும்பு விவசாய சின்னம்னு பேசிட்டான், திடீர்னு வந்து மைக் சின்னம்னு பேசினா எப்படி இருக்கும்? ஒரு நாற்பது ஆண்டுகளா அறுபது ஆண்டுகளா அரசியல் செய்யக்கூடிய நபரு சங்கிலி பறிப்பு அப்படின்னு சொல்ல தெரியல, தாலி அறுப்புன்னு சொல்ல தெரியல, சங்கிலி பருப்பு தாலி அறுப்புங்கிறாரு. நான் நேத்து வரைக்கும் ஒரு சின்ன, இன்னைக்கு ஒரு சின்ன, நான் என்ன பண்ணுவேன்? அப்படிதான் வளரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும், மாறி வரத்தான் செய்யும். நம்ம நல்ல மனுஷங்களை பத்தியே பேசி பழகிட்டோம். நான் என்கிட்ட ஒரே ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட ஒன்று சொன்னாரு, அதை சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் என்கிட்ட ரகசியமா சொன்னது. ஏன்னா எப்படியா கொஞ்சம் முதல்வர் நம்ம தமிழ்நாட்டை ஆள்றாருன்னு தெரிஞ்சுக்கிறேன்னு, ஆள்றவன் சரியா இருந்தா வாழ்றவன் சரியா இருப்பேன், ஆள்றவன் சரியில்லை. அதுவும் அந்த பத்திரிகையாளர் என்கிட்ட சொன்னாரு ஊடகங்கள்ல பேச போகையில.
காலை உணவு திட்டம்னு ஒன்று கொடுத்தாங்க பார்த்தீங்களா பள்ளிக்கூடங்களெல்லாம். இந்த காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு ஐயா மு க ஸ்டாலின் தமிழக முதல்வர் போயிருக்காரு. அப்படி போனவர் காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காக அவரும் பள்ளி குழந்தைகளோட உட்காந்து சாப்பிட்ருக்காரு. அப்படி சாப்பிடையில வெண்பொங்கல் போட்டிருக்காங்க. வெண்பொங்கலுக்கு சாம்பார் ஊற்றிருக்காங்க. சரி, நம்ம ஊரில் எப்போவுமே சொல்லுவாங்கல்ல, எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் இனிப்போட ஆரம்பிக்கணும்னு. அப்படி இனிப்போட ஆரம்பிப்போம்னு பக்கத்தில் லட்டு வச்சிருக்காங்க. இந்த தத்திக்கு எது லட்டு எது பொங்கல் தெரியாம லட்டை கொண்டு போய், இனிப்பு லட்டை கொண்டு போய் வெண்பொங்கலுக்கு வச்சிருந்த சாம்பாரை தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இதை பத்திரிகையாளர்லாம் பார்த்துட்டு, ஐயா அது லட்டுங்கய்யான் இருக்காரு. இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, நாங்கள் சிஏஏ அமல்படுத்தோம்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓடி போய் இல்லை இல்லை அமல்படுத்த மாட்டோம்னு சொன்னார்ல, அதே மாதிரி பொங்கல் எது, இனிப்புல செஞ்ச சக்கரை இது லட்டு எது, எதை எதில் தொட்டுத்தீங்கன்னே தெரியாத நபர் தத்தி முதல்வர் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நாம என்ன செய்ய முடியும், நாம எப்படி வாழ முடியும்? எங்கள் ஊரில் நத்தத்தில் மேலூர் பக்கத்தில், மேலூர் பக்கத்தில் நத்தத்துக்கு மேலூருக்கு நடுவில் ஒரு கிராமம் கேசம்பட்டின்னு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா வார சந்தைகளுக்கு எல்லா பக்கம் வருவாங்க. ஒரு தடவை என்னை நத்தத்தில் பார்த்துட்டு நிப்பாட்டிட்டு, தம்பி நான் கேசம்பட்டி ஜீவாவோட அம்மாப்பா, என் மயன் ஒரு நாள் கூட வீடு தங்க மாட்டேறான் தம்பி, காலையில் விடிஞ்சு எந்திரிச்சு போறேன், நைட்டு நாங்கெல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் தான் வர்றேன், எப்போ பார்த்தாலும் நீ காரில் வச்சிருக்கையில தம்பி ஒரு படம், அந்த படத்தவே கையில் பிடிச்சிட்டு திரிறான் தம்பி, தேசிய தலைவர் பிரபாகரன் படமும் சீமானன் படமும், இந்த பயலோ இந்த இவங்க படத்தையே வச்சுக்கிட்டே திரியிறான் தம்பி, ஒரு நாள் வீடு தங்க மாட்டேறான் தம்பி, கல்லூரியில படிக்கல இப்படி இருந்தா படிச்சு முடிச்சுட்டு இப்படி திரிறான் தம்பி, ஏதாவது அவன்கிட்ட சொல்லி கொஞ்சம் திருத்த சொல்லுங்க தம்பின்னாங்க. சரிங்கம்மா நான் முடிஞ்ச அளவு பேசுறீங்கம்மான்ட்டு வந்துட்டோம். அடுத்த வாரம் சந்தைக்கு போய் அதைவே சொன்னாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் நான் என்ன சொன்னேன், அவங்கள கூப்பிட்டு, அம்மா இங்கே வாங்க, உங்க மகன் பேர் என்னன்னு கேட்டேன். ஜீவான்னாங்க. யாருக்குமா பேர் வச்சதுன்னு? நான் தேப்பா பேர் வச்சுன்னாங்க. ஏங்கம்மா உங்க பிள்ளை உங்க வீட்டுக்கு நல்லது செய்யணும், காசு பணம் சேர்க்கணும், கொள்ளையடிக்கணும், கொலை செய்யணும், லஞ்சம் வாங்கணும், கட்ட பஞ்சாயத்து செய்யணும், சொத்துக்கு மேல சொத்து வாங்கணும்னா நீங்க கருணாநிதினு பேர் வச்சிருக்கணும், ஸ்டாலின்னு பேர் வச்சிருக்கணும், ஜெயலலிதான்னு பேர் வச்சிருக்கணும், எம்ஜிஆர்னு பேர் வச்சிருக்கணும். நீங்க கக்கன், காமராஜர், ஜீவா, சீமானு, பிரபாகரன் பேர் வச்சீங்கன்னா அதை எப்படி உங்க வீட்டுக்கு பயன்படுவான், அவன் நாட்டுக்கு பயன்படுவான். அது மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அனைவரும் இந்த நாட்டுக்கானவர், இந்த மக்களுக்கானவர்கள். ஒன்றை மட்டும் நினைச்சிங்க, சிந்திச்சுக்குங்க. இங்க திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல்னா இன்னைக்கு எல்லா பேரும் பூட்டுன்னு சொல்லி ஃபேமஸா பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க மறந்துடாதீங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி திண்டுக்கலுக்கு இருக்க பழமொழி என்ன தெரியுமா என் உறவுகளே? செக்குக்கு மாட்டை கொடுத்தாலும் கொடுத்துட்றா, திண்டுக்கலுக்கு பொண்ணா கொடுத்துறாரா. இப்ப ஒரு பத்து இருபது வருஷமா வேணா அதை சொல்லாம இருப்பாங்க, மறந்துருப்பாங்க. ஏன்னா பூரா மினரல் வாட்டர் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இந்த திண்டுக்கலுக்கு இருக்கக்கூடிய ஒரு சொலவடை, ஒரு பழமொழி, செக்குக்கு மாட்டை கொடுத்தாலும் கொடு, திண்டுக்கல்காரனுக்கு பொண்ணை கொடுக்காத. அப்படின்னா என்ன அர்த்தம்? செக்குக்கு மாட்டை கொடுத்தீங்கன்னா வண்டி மாடை விட உழவு மாடை விட ராப்பகலா உழைச்சு கஷ்டப்பட வேண்டியது இந்த செக்கு மாடு. அப்படி செக்குக்கு மாட்டை கொடுத்து கூட சாக கொடுத்துறா, ஆனா திண்டுக்கல்காரனுக்கு பொண்ணை கொடுத்துறான்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? திண்டுக்கல்ல குடிக்கிறதுக்கு இல்ல, கழுவுறது கூட தண்ணி இருக்காது.
இருக்கு. இந்த பக்கம் பழனி எடுத்துக்கிட்டீங்கன்னா பழனி சட்டமன்ற தொகுதியுடைய பிரதான வருமானமாகவும் பிரதான தொழிலாகவும் இருப்பது அங்க இருக்கக்கூடிய பழனி மலையடிவாரம். பழனி மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரமும் பழனி முருகனை தரிசிக்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மட்டுமே இந்த பழனி சட்டமன்ற தொகுதிக்கான வருமானம். ஆனா அந்த வருமானத்தை நீங்க போய் பாருங்க, அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்தை போய் பாருங்க, திருப்பதி ஏழுமலையான் கோயிலையும் போய் பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க மக்களே. திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி கோயிலுங்கிறது ஒரு தனியார் பொறுப்புல இருக்கு, அரசாங்கத்துடைய மேற்பார்வையில தனியார் கிட்ட இருக்கு.
திருப்பதி தேவஸ்தானம் போர்டுன்னு சொல்லிட்டு தனியார் கிட்ட இருக்கு. அந்த தனியார் அமைப்பு
திருப்பதியிலே பல பலன்னு வச்சிருக்கான். அங்க சாப்பிடுற இடம் எது, குளிக்கிற இடம் எது, எந்த வித்தியாசமும் தெரியாது. எந்த இடத்துல மொட்டை அடிக்கிறான்னு தெரியாது. மொட்டை எடுத்த இடத்துல ஒரு முடி கூட இருக்காது. சாப்பிடுற இடத்துல இருந்து, முடி எடுக்கிற இடத்துல இருந்து, லட்டு கொடுக்குற இடத்துல இருந்து, தரிசனம் செய்யற இடத்துல இருந்து எல்லாமே ஒரே மாதிரியான சுகாதாரம் பேணப்படும், சுத்தமாக இருக்கும். ஆனா இதே
பழனி மலையில போய் பாருங்க, சண்முக நதி என்பது கூவ நதியை விட மிக மோசமா மாறிடுச்சு. இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துலயும் சுகாதாரம் இல்ல. வர்ற பக்தர்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து மன நிம்மதியோட சாமியை
தரிசிக்க முடியாது. அந்த நிலைமையில தான் இருக்கு பழனி. அதோட சேர்த்து அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துலையும் விவசாயிகளுக்கான போதிய மழை நீரை சேமிக்கக்கூடிய குளங்களோ இருந்தா குளம் இருந்தா அது ஆக்கிரமிப்புல இருக்கு. பெருவாரியான குளங்கள் இங்க ஆக்கிரமிச்சு முடிச்சுட்டாங்க. அப்ப அந்த பழனி தொகுதியில நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பழனி தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மிக பிரதமா பிரதானமான பிரச்சனையா இருக்கக்கூடிய பழனி கோயிலை சீர்திருத்தம் செய்வோம். எப்படி திருப்பதி தேவஸ்தானம் போட்டிருக்கோ அதே மாதிரி அதை விட அதிகமாக, அதற்கு நிகராக இல்லை, அதை விட அதிகமாக அந்த தேவஸ்தானம் போர்டை சரி செய்து மக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஒரு நல்ல வழிபாடு, அமைதியான வழிபாட்டை கொடுப்போம். அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொய்யா விவசாயம் அதிகமாக இருக்கும். பழனியில கொய்யா விவசாயம் அதிகமாக இருக்கும். அந்த கொய்யா பழத்திற்கான ஒரு ஜாம் தயாரிக்கக்கூடிய கம்பெனி, ஜூஸ் தயாரிக்கக்கூடிய கம்பெனியை பழனி சட்டமன்ற தொகுதியில வைப்போம். அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டஞ்சத்திரம் சட்டமன்ற தொகுதி, ஒட்டஞ்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில இங்க ஒட்டுமொத்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் இருக்கிற பிரச்சனை நாலே நாலு தான். நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடலாம். நாலே பிரச்சனை தான். ஆனால் இப்போ நான் சொன்னால் ஒரு தொகுதிக்கு இருபது பிரச்சனை இருபது பிரச்சனை சொல்லணும். பழனியில் வந்து ஜூஸ் ஃபேக்டரி வைக்கணும், ஒரு பக்கம் பழனி கோயிலை சுத்தம் பண்ணணும், இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் இருக்கா மாட்டி சந்தையில் இரநூறுவா வாங்குற அதை பூரா சரி செய்யணும், அந்த பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னாக்கா செங்காந்தல் மலர பூராத்தையுமே வந்து மோனோபோலிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே வகையான வியாபாரிகளை வைத்து ஒரே மாதிரியான அடிமாட்டு ரேட்டுக்கு எடுக்கிறேன். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் திண்டுக்கல் மாவட்டம் முழுமைக்கும் ஒரு சொன்னா ஒரு அறுபது பிரச்சனை சொல்லலாம் குறைந்த அளவு. ஆனா அதுக்கு பதிலாக நான் அதாவது நம்ம பிள்ளையார் மாதிரி உலகத்தை சுற்றினால் என்ன, அம்மையப்பனை சுற்றினால் என்னன்ற மாதிரி ஒட்டு மொத்தமா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறுபது பிரச்சனையும் ஒழிக்கிறதுக்கு பதிலாக நாலே நாலு பிரச்சனையை ஒழிச்சிட்டா இந்த திண்டுக்கல் மாவட்ட மாவட்டமே நல்லா இருக்கும். பிரச்சனை நம்பர் ஒன்னு நத்த விஸ்வநாதன், பிரச்சனை நம்பர் ரெண்டு திண்டுக்கல் சீனிவாசன், பிரச்சனை நம்பர் மூணு ஐ பெரியசாமி, பிரச்சனை நம்பர் நாலு சக்கரபாணி. இந்த நாலு தரித்திரியம் முடிச்சவங்களையும் ஒழிச்சிட்டா இந்த திண்டுக்கல் மாவட்டம் நல்லா இருக்கும். நான் நிறைய பிரச்சனையை சொல்ல நினைச்சேன், நேரம் இல்லை, வேற வழி இல்லை. அதனால இந்த நாலு பிரச்சனையை நீங்க ஒழிச்சிட்டீங்கன்னா இந்த திண்டுக்கல் மாவட்டம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்க உறவுகளே, திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல் நகர்ப்புறத்துல நீங்க எந்த பகுதியில் வேணாலும் போய் பாருங்க, வருடம் முழுக்க பாதாள சாக்கடை திட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் தோன்றேன், எதுக்கு தோன்றானே தெரியாது. ஆனா வருடம் முழுக்க தோண்டி போட்டுக்கிட்டே இருப்பான். அப்ப இந்த மாநகராட்சியோ அல்லது இந்த நகராட்சியோ இந்த ஒட்டுமொத்த திண்டுக்கல் மாவட்டமோ இந்த நிலையில இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த தலைவர்கள் தான். அதை மட்டும் நீங்க தெரிஞ்சுங்க. நாம கேட்டது இலவச கல்லூரி, நாம கேட்டது நத்தத்துல எல்லாம் நாங்க கேட்டது இலவச கல்லூரி கொடுங்கன்னு கேட்டோம், இலவசமாக மருத்துவமனை கொடுங்கன்னு கேட்டோம், தரமான மருத்துவமனையை கேட்டோம். நத்தத்துல எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனை எப்பவுமே செயல்படாது. ஒரு நாலு கட்டடம் இருக்கும், நல்ல பெரிய கட்டடமா இருக்கும், புது கட்டடமா இருக்கும், நாலுமே செயல்படாது. உண்மையிலே நான் என்ன என்ன தெரியுமா ஒரு போராட்டம் பண்ணோம், தயவு செஞ்சு நத்தத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை மூடிருங்க, ஒன்றை மட்டும் செய்யுங்க, நாலே நாலு ஆம்புலன்ஸ் வைங்க.
ஒட்டுமொத்த அரசு மருத்துவமனை இடிச்சிட்டு பிளாட் போட்டு வித்தோம்னா கோடிக்கணக்கில் வருமானம் வரும். நத்தத்துக்கு அதை வச்சுக்கோங்க. நாலு ஆம்புலன்ஸ் வாங்கி விடுங்க. ஏன்னா எப்போ எந்த எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த ஆபத்து வந்தாலும், எந்த பேராபத்து வந்தாலும், எந்த விபத்து நடந்தாலும் நாலே நாலு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி ஒன்று மதுரை மருத்துவமனை இல்லாட்டி திண்டுக்கல் மருத்துவமனைக்கு அனுப்பிடுவாங்க. அப்படியே அந்த ஊருக்கு எதுக்கு மருத்துவமனை? அப்போ நாங்கள் கேட்டது, இந்த அரசிடம் கேட்டது தரமான சாலை, தரமான மருத்துவமனை, தரமான கல்லூரி. நாங்கள் கேட்டதெல்லாமே செஞ்சாங்க. நத்தத்தில் மாம்பழ கூழ் தயாரிக்கிற கம்பெனி வேணுங்கன்னு ஐயா விஸ்வநாதனை கேட்டோம், செஞ்சார். அவருடைய கம்பெனியாக கட்டிக்கிட்டாரு. நத்தத்தில் ஒரு கல்லூரி வேணும்னு கேட்டோம், செஞ்சாரு. அவர் பேர்லேயே கட்டிக்கிட்டாரு. கடைசியில் வேற வழி இல்லை, ஒரு சுடுகாடாச்சும் கொடுங்கயான்னு கேட்டோம். அதை மட்டும்தான் அவர் பேரில் கட்டலை, அரசாங்க பேரில் கட்டுறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிருக்காங்க. ஏன்னா சுடுகாட்டை வச்சு அவர் பெருசாக சம்பாதிக்க முடியாது. ஆகவே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த அரசியல் என்பது மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை. மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்யறதுக்கு எதுக்காக இந்த மக்களுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க? கொஞ்சம் சிந்திச்சுக்க மக்களே. பால்வாடியில ஆயாமா, பால்வாடி வேலைக்கு ஆயா போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆயாமாவுக்கு அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்குறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பால்வாடி ஆயாவுக்கு அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கிட்டு நீங்க வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த பால்வாடி ஆயா அந்த பிள்ளைகளுக்கு பால்வாடியில் சத்து மாவை கொடுக்குமா? பால்வாடி மாவை ஆட்டையை போட்டு பசுமாட்டுக்கு விற்குமா? இதை யாரு சரி செய்யறது? நீங்களோ நானோ தனியா நினைச்சா சரி செய்ய முடியாது. கொஞ்சம் சிந்திச்சுங்க. நீங்களோ நானோ தனியா நினைச்சா சரி செய்ய முடியாது. ஆனா நாமெல்லாம் சேர்ந்து நாம் தமிழர்ன்ற ஒரு போர்வெண்கையில் நின்று அண்ணன் சீமானியுடைய கைகளை வலுப்படுத்தும் போது இது அனைத்தையும் நாம சரி செய்ய முடியும். கொஞ்சம் சிந்திச்சுக்குங்க. இவர்கள் இலவசம் இலவசம் என்று கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் இவனுடைய ஆத்தா வீட்டு காசு, அப்பா வீட்டு காசு அல்ல, எல்லாமே நம்மளுடைய வரி பணம். நீங்க கொஞ்சம் எடுத்து போய் போய் பாருங்க. நீங்க பயன்படுத்தக்கூடிய சோப்பு, சீப்பு, கண்ணாடி, நீங்கள் வாங்கக்கூடிய மளிகை ஜாமான், நீங்க பயன்படுத்துற vetti, துருமணி எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. அதுல பின்னாடி போட்டிருக்கோம் இன்க்ளூடட் ஆல் டாக்ஸஸ் போட்டிருக்கோம். அப்படின்னா என்னன்னா அனைத்து வரிகள் உட்பட அப்படின்னு அர்த்தம். இப்படி நாம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களுக்கும் மத்திய அரசு ஒரு வரி, மாநில அரசு ஒரு வரி, இப்படி பல வகையான வரிகளை போட்டு அந்த வரிகள் மூலமாக வரக்கூடிய பணத்தை தான் நம்மளுக்கு இலவசமா கொடுக்குறாங்க. ஏதோ அரசாங்கம் இலவசமா கொடுக்குதேன்னு சொல்லி நீங்க வாங்கி பயன்படுத்தி எந்த ஒரு பயனுக்குமே இல்லாத பொருளை வாங்கி பயன்படுத்தி ஏமாறுறதுக்கு பதிலா நாம் தமிழர் கட்சி போன்ற இலவசமே இலவச பொருட்களே கொடுக்காத, வாக்குக்கு பணமே கொடுக்காத ஒரு கட்சிக்கு வாக்களிங்க. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். மற்றவங்களையெல்லாம் கூட விட்டுருங்க, இந்த சாலையில நின்று வேடிக்கை பார்க்குறீங்கல்ல, எத்தனை பேர் இதுல தமிழ்நாடு அரசு இலவசமா பொங்கலுக்கு கொடுத்த வேட்டியும் சேலையும் போய் வாங்குனீங்க? யாராவது ஒருத்த வேணாம்னு சொல்லி வீட்டுல இருந்திருப்பீங்களா? எல்லா பேருமே அவங்க கொடுத்த இலவச வேட்டி இலவச சேலையை வாங்குனீங்க. சரி பரவாயில்ல, மகிழ்ச்சி, வாங்குனீங்க, சந்தோஷமா வச்சுங்க. யாராவது ஒருத்தர் அந்த இலவச வேட்டியை இலவச சேலைய எப்பயாவது ஒரு தடவை ஒரு கல்யாண வீடு கட்டிட்டு போயிருப்பீங்களா? ஒரு காது குத்து வீட்டுக்கு கட்டிட்டு போயிருப்பீங்களா? சரி விடுங்க, கல்யாணம் வேணாம், காது குத்து வேணாம், ஒரு இலவு வீடு கட்டிட்டு போயிருப்பீங்களா? இலவு வீட்டுக்கு இலவசமா வாங்கின வேட்டியும் சேலையும் கட்டிட்டு போய் உட்காந்து ஒப்பாரி வச்சா உங்க நிலைமை என்னங்க? பக்கத்துல இருக்க காரி திப்பி போடுவாளுங்க. ஏண்டி ஈனங்கட்டவளே, உனக்கு இலவு வீடு கட்டிட்டு வரக்கு வேற சேலை இல்லடின்னு கேட்பாங்க. ஒண்ணு, அவங்க கொடுத்த சேலைய இலை வீட்டு கூட கட்டிட்டு போக முடியாது. எதுக்கு பயன்படுது தெரியுமா? எங்க ஊர்ல எல்லாம் காட்டு எருமை தொல்லை அதிகமா இருக்கும். மாமரங்கள்ல வந்து மாங்காய் பிஞ்சு மாங்காய் காயெல்லாம் பிடிங்கி தின்ட்டு போயிரும் மாடு, காட்டு எருமை. கல்லுக்காலு கம்பி வேலி போட முடியாத என்ன செய்வாங்க, இந்த இலவசமா கொடுத்தா பார்த்தீங்களா சேலை, இதை கொண்டு போய் சுத்தி கட்டி விட்டுருவாங்க மாமரத்துல. அந்த மாடு சேலையை பார்த்துட்டு ஆளு நிக்குதுன்னு பயந்துக்கிட்டு போயிருமா. அப்படி ஒரு மூளை எங்க ஆளுகளுக்கு சேலையை கட்டிடுவாங்க. சரி, இந்த வேட்டி எதுக்குடா பயன்படுன்னு பார்த்தீங்கன்னா வேற எதுக்கும் பயன்படாது, இட்லி துணிக்கு பயன்படும். ஒருவேளை இட்லி துணிக்கு பயன்பட்டது போக அவசர தேவைன்னா வீட்டுல பேறுகாலம் நடந்திருந்தா பீ துணிக்கு பயன்படும். ஒரு பீ துணிக்கும் ஒரு இட்லி துணிக்கும் பயன்படக்கூடிய வேட்டியும் சேலையும் இவன் இலவசமா கொடுக்குறான். இந்த வேட்டிக்கும் சேலைக்கு நீ கையேந்தி நிக்கிறனா, இதுதான் உன் அடுத்த தலைமுறையுடைய நிலைமை என்பதை மறந்து விடாதீர்கள். ஒன்னை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அஞ்சு வயசுல இன்னைக்கு சுகர் வந்துருச்சு, அஞ்சு வயசு குழந்தைக்கு இன்னைக்கு சுகர் வந்துருச்சு, பத்து வயசு பயலுக்கு இன்னைக்கு பிபி வந்துருச்சு, பதினஞ்சு வயசு பயலுக்கு புற்றுநோய் வந்துருச்சு. கொஞ்சம் சிந்திச்சுக்க மக்களே. இங்க இருக்கக்கூடிய கார்பன் நிறுவனங்கள் தங்களுடைய உணவு மூலமாக குழந்தைகளை அவர்களுடைய நாக்கை ருசிக்கு அடிமையாக்குறான். ருசிக்கு அடிமையாக்கி குர்குரேன்னு ஒரு நீங்க குர்குரேன்னு ஒண்ணு திம்பிங்க, அந்த குர்குரேன்னு வாங்கி கொடுக்குற குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குற ஒரு தின்பண்டத்தை எடுத்து தீயில காட்டுங்க. தீயில காட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆச்சு அந்த குர்குரே ஒரு ஒரே ஒரு குர்குரே எரியும். நாம காராச்சாவை கொண்டு நீட்டுங்க, நம்ம காராபந்தியை கொண்டே தீயில போடுங்க, எரியுமா? எரியாது, கரியிரும். ஆனா நீங்க திங்கிற குர்குரேவை உங்க குழந்தைக்கு வாங்கி கொடுக்குற குர்குரேவை எடுத்து தீயில காட்டுங்க, அது எவ்வளவு நேரம் கொழுந்து விட்டு எரியுதுன்னு பாருங்க. எரிந்த பின்பு அந்த கறியை எடுத்து கசக்கி முழந்து பாருங்க. நம்ம வீட்டுல சிமெண்ட் சாக்குன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, சிமெண்ட் மூட்டை வந்த சாக்கு, அதை எரிச்சா என்ன நாத்த வருமோ அந்த நாத்த வரும். காரணம் என்ன தெரியுமா? சிமெண்ட் மூட்டை தயாரிக்க என்ன மெட்டீரியல் ரா மெட்டீரியல் பயன்படுத்துறானோ, என்ன மூலப்பொருட்களை பயன்படுத்துறானோ அதே மூலப்பொருட்களை தான் இங்கேயும் பயன்படுத்துறான். நான் உங்கள்கிட்ட சொல்றேன், இங்க எல்லாத்துலயும் வித்தியாசம் இருக்கு. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பாக்குறான். ஒரு சேலை எடுக்க போறான், ஒரு vetti எடுக்க போறான், பத்து கடை ஏறி இறங்குறான். இந்த கடையில நல்லா இருக்குமா, அந்த கடையில நல்லா இருக்குமா, எந்த கடையில சேலை தரமா இருக்கும், எந்த கடையில விலை குறைவா இருக்கும், பார்த்து பார்த்து சேலையை வாங்குறான். ஒரு தோடு எடுக்கிறான், ஒரு தொங்கட்டை எடுக்கிறான், பத்து கடையில ஏறி இறங்குறான். எந்த கடையில விலை குறைவா இருக்கு, தங்க தூய்மையா இருக்கு, பார்த்து பார்த்து செய்யறான். ஒரு மாப்பிள்ளைக்கோ ஒரு பொண்ணுக்கோ பொண்ணு பார்க்க போறோம்னா அந்த பையன் நல்லவனா கெட்டவனா, பீடி குடிப்பானா, சிகரெட் குடிப்பானா, தண்ணி அடிப்பானா, வேற எதுவும் கெட்ட வழக்கம் இருக்கா, வேற போக்குவரத்து இருக்கா, இப்படி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு நல்ல பயலா பார்த்து நம்ம பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி வைப்போம். ஏன் அந்த பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை எதிர்காலத்துல நம்ம பிள்ளைய கண்கலங்காம பாக்குற மாப்பிள்ளை வேணும்னு சொல்லி ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க நல்ல மாப்பிள்ளையா தேடி தேடி பாக்குறோமே. ஒரு நாட்டினுடைய தலைவனை தேர்ந்தெடுக்கிறான். அடுத்த தலைமுறைக்கான தலைவன் அவன் தான். அடுத்த தலைமுறைக்கான தேவை என்னன்ற திட்டமிட்டு நிறைவேற்ற வேண்டிய தலைவனை தேர்ந்தெடுக்கிற நாம எதுவுமே பார்க்காம எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு மட்டும் ஓட்டு போடுறது. அதுலயே ஒரு நியாயம் செய்ய. அஞ்சு ஓட்டு வீட்டுல இருக்குனாக்க ஐநூறு ரூபா கொடுத்தவனுக்கு ரெண்டு ஓட்டு, ஆயிரம் ரூபா கொடுத்தவனுக்கு மூணு ஓட்டு. என் மக்களே, ஒன்ன நீங்க தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் செலுத்துவது வெறுமன வாக்கு அல்ல. நீங்கள் செலுத்துவது வெறுமன வாக்கு அல்ல. நீங்கள் செலுத்துவது உங்களுடைய மகன், உங்களுடைய மகள், உங்களுடைய பேரன், உங்களுடைய பேத்தி, இவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய எதிர்கால வாழ்க்கை என்பதை முடிவு செஞ்சு நீங்க வாக்கு செலுத்துங்க. நீங்க வாக்கு செலுத்த போகும்போது உங்க குலசாமியை கும்பிட்டுட்டு ஒன்ன மட்டும் சிந்திச்சுட்டு போங்க. நான் வாக்கு செலுத்துவது நாம் தமிழர் கட்சிக்கும் செந்தமிழர் சீமானுக்கும் விவசாய மைக்கு சின்னத்துல என்றதை மறந்துடாம சொல்லிட்டு உங்களுடைய வாக்கு செலுத்துங்க. நீங்க வாக்கு செலுத்தும் போது உங்க விரல் நடுங்கணும், உங்க கை நடுங்கணும். என் எதிர்கால குழந்தையுடைய வாழ்க்கைக்கான ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க போறேன்னு சொல்லிட்டு மைக்கு சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. அப்படி நீங்க மைக்கு சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்துறீங்கன்னா திருமணத்துல போடுற அச்சதையை உங்க குழந்தைகள், உங்களுடைய மகன், உங்களுடைய மகள், உங்களுடைய பேரம்பேத்தி தலையில அச்சதை போடுறதா நினைச்சுக்கங்க. மைக்கி சின்னத்துல வாக்கு செலுத்தினா உங்க குழந்தைகளுடைய தலையில போடுற அச்சதை நடத்துங்க. மாறி திமுக அதிமுகவுக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்கன்னா, காங்கிரஸ் பிஜேபிக்கு வாக்கு செலுத்துறீங்கன்னா அது உங்கள் குழந்தைகளுக்கு போடக்கூடிய அச்சதை கிடையாது, பாக்கி அரிசி என்பதை மறந்து விடாதீர்கள். நமது சின்னம் மைக்கு ஒளிவாங்கி என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயா வெற்றி வேட்பாளர் கைலைராஜன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். திண்டுக்கல் மாவட்டம் தான் அதிமுக என்ற ஒரு கட்சிக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருந்தது. அதே மாதிரி இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சிக்கும் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைய வேண்டும் என்று அந்த மாற்றத்திற்கான எளிய பிள்ளைகளுடைய சின்னமான மைக் சின்னத்திற்கு, ஒளிவாங்கி சின்னத்திற்கு உங்களது பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள் என்று கேட்டு, புரட்சி எப்போது வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் ஆட்சி சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.